அரசியல் ரீதியா பார்க்கும்போது அந்த கூட்டணி இதெல்லாம் அனுசரித்து செல்றது இதெல்லாம் கூட அவருடைய சாணக்கியத்தனம் அப்படின்னு.
நான் Kalaignar வீட்டுக்கு போகிற காலத்தில் அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு தான் சின்ன சின்ன பிள்ளைகள் ஸ்டாலின் தான். ஆனால் இன்றைக்கி ஸ்டாலின் Mister Rajendran is not only my minister, is a commander of the party. இங்கிலீஷில் சொன்னார், commander of the party பிவார் அப்படின்னு அச்சார் பார் பென்சிலை தூள்தான் வச்சு தானே எது யார்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
எனக்கு MGR அவர்கள் மிக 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 வேண்டியவர். இப்போ நான் இருக்கிறது தான் நீங்கள் இருக்கணும்னாரு. என் தலைவர் Kalaignar, என் திமுக தானும் எட்டு வச்சார் சார் பிறகு நின்று எதில் முன்னால் நின்னார்கள். அப்போ நான் அப்படின்னு கை அவர் என்னமோ சொல்ல வந்தார் சார் அப்படின்னா, ஏய் என்னடா சாருன்ற, சாருன்னு தானே சொன்னேன், அதுக்கு என்ன உங்கள் வீட்டு வேலைக்காரன் வர்ற மாதிரியே என்னடா சொன்னேன்னு எட்டி சட்டை பிடிச்சி சட்டையை பிடிச்சி ஓங்கி ஒரு ஒரு முகத்தில் ஒரு குத்து குத்து அப்படியே ஊந்துட்டார் அந்த ஆள்.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
அரசியல் ரீதியா பார்க்கும்போது அந்த கூட்டணி இதெல்லாம் அனுசரித்து செல்றது இதெல்லாம் கூட அவருடைய சாணக்கியத்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இன்னைக்கு எப்படி கத்துக்கணும் அவர்கிட்டேருந்து?
இன்றைக்கி அப்படி கற்றுக்க இன்றைக்கி என்னை பொறுத்த வரையில் கூட்டணி தர்மத்தில் பேசுகிற பொழுது அண்ணா இருக்கிற பொழுதே இவர் தான் விடுவார் இந்த மற்ற கட்சிக்காரர்களோடு பேசுவதற்கு. அதில் வந்து யாருக்கிட்ட யாராவது ஒரு காரியம் முடிக்கணும் அண்ணா விரும்புனா கருணாநிதி கூப்பிடுன்னு சொல்லுவார். நீ என்ன யார் பெரியா பார்த்துட்டு வரேன்னு சொல்லுவார். அந்த மாதிரி போயிட்டு முடிச்சுட்டு வர்றவர் க தலைவர். அதே நேரத்தில் கூட்டணியில் இருக்கும்போது கூட்டணி உடைஞ்ச விடக்கூடாது என்பதிலே மிக ஜாக்கிரதையாக இருந்து அதை வழிநடத்துகிறவர். அதை அதை பொறுத்தவரையில் நான் ஸ்டாலினை நான் இப்போ மா பாராட்டுறேன். ஏன்னா ரெண்டு ஒரு எலெக்ஷனாக பார்க்குறேன். இந்த கூட்டணி விவகாரத்தில் அவங்க அப்பாவை போல் கொஞ்சம் சாதுரியமாக நடந்து கொள்கிறார்.
இன்னைக்கு கட்சியில திமுகவை பொறுத்த வரைக்கும் Kalaignar இல்லை அப்படிங்கிற ஆதங்கம் யாருக்காவது இருக்கா? அல்லது அவருடைய வழித்தோன்றலாக சரியானபடிதான் போயிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் போறீங்களா?
Kalaignar இல்லையே என்று இயங்குகிற உள்ளங்கள் அவர் இருக்கும்போது கட்சியில் இருந்தவர்களுடைய உள்ளங்களாக இருக்கும். அவர் இருக்கிற பொழுது அவர் தலைமையை ஏற்று இந்த கட்சியில் யார் யார் இருந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த உள்ள இயக்கம். நான் Kalaignar வீட்டுக்கு போகிற காலத்தில் அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு தான் சின்ன சின்ன பிள்ளைகள் ஸ்டாலின் தான். ஆனால் இன்றைக்கி ஸ்டாலினை நான் தலைவராக ஏற்றுக்கிருக்கேன்.
தலைவரை ஏற்றுக்கிட்டு இருக்கேன். எல்லாம் சொல்கிறான், துரைமுருகன் இவ்வளோ பெரிய சீனியர், அவர் ஏற்றுக்கிறான், ஸ்டாலின் இருக்கிறார், ஸ்டாலின் மகனை ஏற்றுக்கு வரான்னா. என் கட்சி பொது கட்சியினுடைய வளர்ச்சிக்கு எது சொன்னாலும் என் கட்சி சொன்னால் நான் ஏற்றுக்குவேன். கட்சி என்ன எனக்கு கட்டளை இழுகிறதோ அதை நான் செய்வேன். அந்த மாதிரி என்ன I am devotee of D M K. இந்த கட்சியோடு நான் ஐக்கியமானவன். என்னை அப்படி வளர்த்து என்னை உருவாக்கியவர் என் தலைவர் Kalaignar தான். இன்னொரு நிகழ்வு தலைவருக்கு எனக்கும் இடையில நிகழ்ந்தது. ஆனால் நெஞ்சிருக்கிற வரையில் நிற்கப் போவது. இது எனக்கு நடந்ததில்லை, மற்றவர்களுக்கு பாடம் கூட. எங்கள் அப்போ கோபால் அண்ணாமலைபுரத்தில் சின்ன வீட்டில் குடியிருந்தார். ஒரு சின்ன ரூம் இது. அவர் தலைவர் உட்காந்துருக்கார், பே பேராசிரியர் உட்காந்துருக்கார், கேபி கந்தசாமி உட்காந்தார், சாதிக் பாட்சா கண்ணப்பெல்லாம் அப்படி உட்காந்துருக்காங்க. இந்த பக்கம் ஒரு ரோவில் நான் உட்காந்துருந்தேன். ஒரு பேரை நான் சொல்ல விரும்பலை. ஒரு பெரிய மனுஷன், பெரிய வீட்டுக்கார பையன், அவர் உட்கார்ந்தார். அவர் ரெண்டு பேர் உட்கார்ந்தார். நான் வந்து இப்படி உட்கார்ந்தேன். அவர் பக்கத்து பெரிய கூட்டார் பார்த்து வணக்கம் சார் அப்படின்னா வணக்கம்னார். அவர் வணக்கம்னார். தலைவர் உட்காந்து தலைவர் என் பக்கத்தில் உட்காந்தார். இந்த அம்மா சின்னம்மா அப்படி உட்காந்து நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அவர் சொன்ன, அவர் என்னமோ சொல்ல வந்தார் சார் அப்படின்னா. ஏய் என்னடா சாருன்ற, சாருன்னு தானே சொன்னேன், அதுக்கு என்னமோ உங்கள் வீட்டு வேலைக்காரன் வர்ற மாதிரியே. நான் என்னடா சொன்னேன்னு எட்டி சட்டையை பிடிச்சி சட்டையை பிடிச்சி ஓங்கி ஒரு ஒரு முகத்தில் ஒரு குத்து குத்து இப்படி ஊந்துட்டார். அந்த ஆள். ரெண்டாவது குத்து பாயரெல்லாம் பேராசிரியர் எல்லாம் வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. கண்ணா ஊனான்னு எங்கள் ஊர் லாங்குவேஜில் கச்சா முச்சான்னு திட்டு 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 அந்த அம்மாலாம் ஓடி போயிடுச்சு. எல்லாம் சண்டை போட்டு அவரை பிடிச்சி சட்டை பட்டு கிட்டலாம் அவர் குளோஸ் இழுத்துன்னு போயிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் போயிட்டு வந்தேன். எல்லோரும் போயிட்டாங்க. நான் ரூமில் இருந்தேன். தலைவர் எழுந்து போயிட்டார். இறங்கி இறங்கி கீழே வந்தேன். சண்முகநாதன் தான். சண்முகநாதன், நான் தலைவர் வீடு, அந்த வீட்டில் அத்து மீறி பேசியிருக்கேன். அண்ணி இருக்கிறத கூட பார்க்காம வல்கராக திட்டியிருக்கேன். எனக்கு ஒரிஜினல் லாங்குவேஜ், என் கிராமத்து லாங்குவேஜில் திட்டியிருக்கேன். ரெண்டாவது நான் கை வச்சது மிகப்பெரிய ஒரு பட்டா மிட்டா கிராஸ்கார் பையன். அவங்க அப்பா பெரிய ஆள், இவரும் பெரிய ஆள். அதனால் அவங்க குடும்ப அந்தஸ்தோடு ஒப்பிடும்போது நான் சாதாரணமான இழப்பு. ரெண்டு பேரில் யாரை இழக்கிறதுன்னா என்ன தான் இழப்பாங்க. ஏன்னா அவர் பெரிய வீட்டுக்கார பையன்.
பெரிய பழைய கட்சி காலத்துலேருந்து வர்ற ஒரு வீட்டுக்கார பையன். ஆகையினால எல்லாத்த விட்ட தலைவர் வீட்டில் நான் இவ்வளோ மட்டமாக நடந்துக்கிட்டேன்றது என் சு அடித்ததுக்கு நான் வருத்தப்படல. என்னை ஏன்னு கேட்டால் எனக்கு சுயமரியாதை வந்துடுது. ஆனால் அதுக்காக நான் வல் யூஸ் பண்ண வேர்டுகள் தான் எனக்கு வாழ்க்கையில் நான் இப்போ யூஸ் பண்ணாத வேர்டுகள். என்ன தலைவர் நிச்சயமாக என் மேலே அவனுக்காகவாவது நடவடிக்கை எடுப்பார். சொல்லிடு, என்ன நடவடிக்கை எடுத்தாலும் duraimurugan கட்சியில் இருப்பார், வரேன் சண்முகநாதன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். மேலேருந்து Kalaignar பஸ்ஸில் அழுத்தினார். யார் யார் என்ன போயிட்டான், போயிட்டான், எல்லாம் போயிட்டாங்க, ஏன் duraimurugan மட்டும் இருக்காங்க, அவன் இருக்க சொல்லலாம் வரேன். சரி, தீர்மானம் இப்போ நடக்குதுன்னு குளிச்சுட்டு ஜம்முன்னு வந்தார். வண்டியில் ஏறி உட்காந்தார். நான் பேசாமல் நின்னேன். வண்டியில் ஏறியா? வண்டியில் ஏறி உட்காந்தேன். அப்புறம் தான் சசிபிராம் சாஹிப் ரோடுக்காக போக வண்டி, சசிபிராம் சாமி ரோடில் போச்சு வண்டி. நானும் பேசலை, அவரும் பேசலை, அவரே தான் பேசினார். ஐயா, நான் ஒருத்தன் இருக்கும்போதே உங்களுக்கெல்லாம் இந்த நிலைமைன்னா நானும் இல்லாவிட்டா இந்த மிட்டா மிராசுக்காரனுங்க உங்களை என்னையா பாடுபடுத்துவான் அப்படின்னார். சொன்னவனை ஆட்சி விட்டேன். டபான் பின்னால் உட்காந்து கருத்தை குறிஞ்சி தா ஒரு காலை தொட்டு, அண்ணே மன்னிச்சுக்கண்ணே, என் சுயமரியாதை உணர்வு அடக்க முடியலன்னு. நீ அப்படி நடக்கிறன்னா உன் சுயமரியாதை நான் சந்தேகப்பட்டிருப்பேன். ராஸ்கல், என்னய்யா அர்த்தம்? நீ சாருன்னு தானே யார் சொன்னேன். அதான் என் மட்டா மிராசுக்கள். அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. யாருமா செய்வார்?
இப்போ இன்றைக்கு அரசியல்ல இருக்கக்கூடியவங்க கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் Kalaignar அவர்களிடமிருந்து என்னென்ன?
அவர் என்ன சொன்னார்ன்றது கொட்டேஷனாக சொல்லிடுறேன். ரெண்டு வகையா, கட்சியால் தனக்கென்ன லாபம் என்று கருதுகிறவன் கட்சியிலே வளர்கிற புற்றுநோய்க்கு சமமானவன். தன்னால் கட்சிக்கு என்ன லாபம் என்று கருதுகிறவன் கட்சியினுடைய இரத்த நாளம் போன்றவன் அப்படின்னு. நீங்கள் தப்பே பண்ணால் கூட அந்த கட்சியில் உறுதியாக அந்த பண்ண மன்னிச்சிடுவார். ஆகையினால அவருடைய முதல் ஆரம்பமே ஒரு கட்சியில் கொள்கை பிடிப்பு இருக்கணும். நான் முத்துராமலிங்கம் அவர் மூணு பேரும் கோட்டைக்கு போகிறோம். அப்போ முத்துராமலிங்கம் ஃபுட் மினிஸ்டர். அங்கே போய் உட்காந்த உடனே உட்காந்தாரு. ஒரு பென்சில் ஒன்று இருந்தது, அதை அப்படி உருட்டிக்கிட்டே இருந்தார். அந்த தலைவர் கையில் வச்சுட்டு.
சீஃப் செக்ரட்டரி கூப்பிட்டுனார் ராஜேந்திரன். அப்புறம் வந்தார் பொதுமக்கள் ராமலிங்கம், என்ன தகராறு ஃபுட் மினிஸ்டர் பேசி முடிவு கொண்டீங்க பேசிட்டு அவன் என்ன பண்ண எடுத்தோடனே அந்த சீஃப் செக்ரட்டரி, சார் இதெல்லாம் எக்கனாமி பாலிசி உங்களுக்கு தெரியாதுன்னா. இருந்தாலும் கோபம் வந்துடுச்சு. உன் குவாலிஃபிகேஷன் இல்லைடா, எம்ஏ மட்டும்தான், நான் எம்ஏ பிஎல், எனக்கு அது தெரியாது, அது ஏறு ஏறுனா அவன் ஏறிட்டான். திருப்பி பார்த்து இந்த Kalaignar சொன்னார், இந்த pencil Mister Rajendran is not only my minister, is a commander of the party. இங்கிலீஷில் சொன்னார், commander of the party we are அப்படின்னு அச்சார் பார் பென்சிலை தூள் தான் வச்சு தானே எழுது யார் போயிடும். பத்து நிமிஷம் மாற்றி விட்டார் சீஃப் செக்ரட்டரியை. பத்தாவது நிமிஷம் மாற்றிட்டார். கட்சிக்காரனை எவனையும் விட்டு கொடுக்க மாட்டாருமா, அவர்களும் விட்டு கொடுக்க மாட்டார். எனக்கு MGR அவர்கள் மிக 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 வேண்டியவர், ரொம்ப வேண்டியவர். பிள்ளையா, அவருக்கு பிள்ளையாகவே நான் வளர்ந்துருக்கேன். அவர் வந்து என்னை ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஏன் எனக்கு படிப்பு செலவை ஏற்றுக்கிட்டு படிக்க வச்சவர். என் கல்யாணத்துக்கு பாம்பேயில் இருந்தார். லாஸ்ட் ஃப்ளைட் விட்டார், சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் வந்து என் கல்யாணம் நடத்திட்டு போனார். அந்த அளவுக்கு மிக வேண்டியவர். எங்கள் அப்பா கிட்ட சொன்னார், இனிமேல் உங்கள் பையன் என் பையன் சொன்னார். ப்ரோக்ரஸ் கார்டெல்லாம் அவர் தான் கையெழுத்து போடுவார். அவ்வளவு இருந்து நெருக்கமாக இருந்தவர். பொங்கல் தீபாவளின்னா பன்னெண்டு பேண்ட்டு பன்னெண்டு பன்னெண்டு ஷர்ட் எடுப்பார். இவ்வளவு நெருக்கமாக இருந்தவர் கட்சியை விட்டு போயிட்டார். நான் அந்த கட்சிக்கு நான் தான் வருவேன்னு அவர் நினச்சிக்கிட்டு இருந்தார். நான் போகல போல மட்டும் இல்லை, நானும் சுப்பு ரகுமான் காமராஜுக்கு தெரியும், இடி மின்னல் மழைன்னு சொல்லி அந்த அந்த ஆட்சியை நெடுநடுங்க வச்சலாங்க. MGR எல்லாம் வாங்குவாங்கன்னு வாங்கிட்டு இருப்பேன் சட்டசபையில். ஆனால் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பார். நான் என்னை பிடிக்க முடியாத அவர். ஒரு நாள் சபை கூடி சபாநாயகர் நான் வெளியாக வந்தேன், அவர் குறுக்க வந்துட்டார், பிடிச்சிட்டார். எயிட்டி ஸ்டார்டே பிடிச்சிட்டார். வாடா அவங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு கூப்பிட்டு விட்டார். ரூம் கூட்டிகிட்டு போயிட்டு அவர் எப்போவுமே டச் பண்ணி பேசுவார். அப்பா இறந்துட்டாராம், என்கிட்ட சொல்ல, நீ அவ்வளோ கெட்டவனா ராமச்சந்திரன்னார். அதெல்லாம் கிடையாது என்ன, நான் ராணிப்பேட்டில் நின்னப்போ ரெண்டு தடவை எனக்கு ஓட்டு போட வேணான்னு பேசுறீங்க, அதுக்கப்புறம் என் கூட்டு நான் சொல்லணும்னு விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னேன். அப்படியே சரி சரி அப்படின்னு போட்டோம் அப்படி பேசிட்டு தான் கடைசியில் சொன்னார், சரியா நீ என்ன ரொம்ப ரொம்ப நேரம் ஒரு அரை மணி நேரம் பேசுறதுக்கப்புறம் நான் என்ன சொன்னாலும் நீ செய்வியான்னார். என்ன சொன்னாலும் செய்வேன் செய்வேன் என்ன சொன்னாலும் உயிரே போகிறதா இருந்தாலும் செய்வேன்.
ம்.
இங்கிருந்து நேராக போய் இந்த ஜன்னல் வழியாக எகிரிக்கிற குதி பார்க்கலான்னார். நான் நேராக போகிறேன். எப்படி போய் குதிப்பேன்னு எனக்கு தெரியும். குதிக்க சொல்ல உன்னை உட்கார சொல்கிறேன் நான். என்னென்ன சொல்றீங்க? நான் எனக்கு பக்கத்தில் நாவலர் உட்கார்றாரு இல்லையா, நீ போய் நடுவில் நான் உட்கார்ற இடத்துல உட்கார், நேராக சபைக்கு போய் உட்கார்றேன், நான் வந்து உன்னை என்ன அமைச்சர்னு நான் டிக்ளேர் பண்ணுறேன் அப்படின்னார். என்னால் அது மட்டும் முடியாதுங்க அப்படின்னு. இப்போ தானே சொன்னேன், நான் என்ன என்ன சொன்னாலும் கேட்கறது வேறுங்க. இது உயர்வு கொடுத்துருவாங்க, நான் தான் போய் ஜன்னலுடைய குதிக்கிறேனுங்க, ஆனால் கொள்கையை விட முடியாது இல்லையா அப்படின்னு. அப்போது அப்போ நான் கொள்கையோடு இல்லையான்னு உங்கள் இருக்கலாம், உங்கள் கொள்கை உங்கள் கொள்கை எனக்கு பிடிக்காது, இப்போ நான் இருக்கிறது தான் நீங்கள் இருக்கணும்னாரு. கொள்கை வழியாக நான் திமுகவுக்கு வந்தவன், உணர்ச்சி வழியாக நான் வந்தவன் அல்ல. ஆகவே என்னால் வர முடியாது, அது மட்டும் செய்ய முடியாது. கடைசியாக நான் கடைசியாக நான் என் தலைவர் Kalaignar, என் திமுக தான் எட்டு வச்சார் சார் மறுபடியும் என்ன முன்னால் நின்னாருங்க. அப்போ நான் அப்படிங்கிற கை நான் சொன்னேன், அவர் காலில் விழுந்து, நீங்கள் என்னை வாழ வைத்த தெய்வம், எனக்கு உதவி இருக்கீங்க, ஆனால் கொள்கையை நான் அதுக்காக அடக வைக்கவோ வைக்கவோ பண்ண மாட்டேன். உடனே பாராட்டினார், தூக்கி கெட்டியாக கட்டி பிடிச்சிக்கிட்டார். டேய், அவன் அவன் பதவி கிடைக்காத நாளையான், இன்னும் நீ கட்சியில் கொள்கை விடுதலை இருக்கும் அப்படி இப்படி பேசுறியே, நான் உன்னை பாராட்டுறேன்டா, நான் இவ்வளோ உறுதியோடு நீ இருப்பேன்னு நான் நினைக்கல அப்படின்னு சொன்னார்.
இப்ப MGR உங்களோட அந்த பேசிய அந்த சம்பவம் கலைஞருக்கு தெரிய வந்ததா?
சரிம்மா, இல்லை இல்லை அவர் தெரியும் எனக்கு, அவருக்கு தெரியும், எனக்கு எனக்கு எல்லாம் பண்ணுறாரு அவருக்கு தெரியும்.
அப்போ அவர் பேசிய பேச்சுக்கள் என்னவா
பகல் பூரா ஸ்டுடியோவில் இருப்பேன், நைட்டான தலைவரோட இங்கே இருப்பேன். அதை விட என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் சிண்டிகேட் மெம்பராக இருந்தேன் யூனிவர்சிட்டியில். அப்போது சாந்தப்பான்னு ஒரு வைஸ் சான்சலர் இருந்தார். MGR க்கு டாக்டர் பட்டம் கொடுக்கணும்னு நினைக்கிறார். பொதுவாக டாக்டர் பட்டம் கொடுக்கணுன்னா சிண்டிகேட்டுக்கு தீர்மானம் கொண்டு வருவாங்க. அந்த தீர்மானத்தை பாஸ் பண்ண சொல்லுவாங்க. யாராவது ஒருத்தர் எதிர்த்தா கூட அந்த வாங்குறவங்க வாங்க மாட்டாங்க. ஏன்னா நம்மளை இந்த மாதிரி வாங்கக்கூடாது டிகிரி அப்படின்னு. அது மாதிரி நான் எதிர்த்துடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு விழாவுக்கு ஏற்பாடு பண்ணிட்டார். ஆனால் சிண்டிகேட்டு கூட்டல. நாளைக்கு இது நடக்க போகுது, இன்றைக்கி நைட்டு நாங்கள் எல்லோரும் போய் பன்னெண்டரை மணிக்கு Kalaignar எழுப்பினேன். என்னய்யா என்னத்துக்கு வந்து எழுப்புறீங்கன்னு duraimuruganுக்கு பயந்துக்கிட்டு அந்த ஆள் எட்டு மணிக்கு சிண்டிகேட் வச்சு டபான் பாஸ் பண்ணிவிட்டு கொண்டு போயிடலான்னு பார்க்குறான். தலைவர் சொன்னார், எந்த காரணத்தை கொண்டும் MGR உக்கு டாக்டர் பட்டம் கொடுப்பதை நீங்கள் யாரும் எதிர்க்கக்கூடாது. முதல் காரணம், திரையுலகத்தில் அவருடைய சாதனைக்கு டாக்டர் பட்டம் கொடுப்பது சால சிறந்தது. எனவே நீங்கள் யாரும் எதிர்க்கக்கூடாது. duraimurugan முக்கியமாக அதை பற்றி எதிர்த்து பேசக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் அந்த தீர்மானத்தை முன்மொழிந்து நீ தான் பேச வேண்டும். ஏன்னா உனக்கு நிறைய செய்திருக்கார் அவர், மனசு புண்படும் அப்படின்னாரு. அதே மாதிரி நாங்கள் போய் பேசினேன். பண்ருட்டி ராமச்சந்திரனும் ஜேபிஆர் மைக்கு வச்சு MGR உக்கு பாஸ் பண்ணிட்டாங்க. பதில் duraimurugan பண்ணிட்டார், என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு. அங்கேருந்து MGR வந்தார். நான் நான் சொன்னேன், எழுந்து ஃபஸ்ட்டு சிண்டிகேட்டில் பேசுகிறேன், ஏன் திருட்டு தாலி கட்ட பார்க்குறீங்க முதலமைச்சருக்கு, பயங்கரமாக கட்டுங்க, நானே முன்மொழிகிறேன் அப்படியெல்லாம் பேசுகிறேன். உடனே மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு விட்டாங்க. உடனே அவர் வந்தார். வந்தோடனே என்ன ஹாஸ்பிட்டலே பிடிச்சிட்டாரு. ஹாஸ்பிட்டலே பிடிச்சிட்டு MGR தோள் மேலே கை போட்டு ரெண்டு பேரும் மேலே போட்டு இருந்தார். என்னப்பா ராத்திரி என்ன Kalaignar பார்த்தீங்களா அப்படின்னாரு. ஆமாண்ணே, எனக்கு டாக்டர் பட்டம் கொடுக்குறத சரின்னு சொன்னாரா? சரின்னு சொன்னார். என்னை ப்ரப்போஸ் பண்ணிட்டார், நான் பண்ணிட்டேன். அப்படியே பட்ட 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 கல்ல தண்ணி விட்டாருமா. அப்படியே கொஞ்ச நேரம் நின்றுட்டார். தலைவர் ஒன்றும் சொல்ல, தலைவர் ஒன்றும் சொல்ல, இல்லைண்ணே ஆதரிச்சார். பட்ட பட்ட அப்படியே கப்புன்னு பிடிச்சிட்டார். சரி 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 வா வா அப்படியே கையை பிடிச்சிட்டு போயிட்டார். அவர் மனசு என்னாச்சு தெரியல. தலைவருக்கு வந்து சொன்னார். தலைவர் வந்து அதில் பெருந்தன்மையாக சொன்னார், அவருக்கு எல்லா தகுதியும் உண்டு, ஒன்றும் பண்ணக்கூடாது சொன்னார்.
இல்ல, இந்த நெருக்கம் MGR உக்கும் உங்களுக்குமான நெருக்கத்தை புரிந்து வைத்திருந்தார் தலைவர் Kalaignar அவர்கள் அப்படின்னா கூட இருந்தவர்களுடைய மனநிலை எப்படி இருந்தது?
ஆமாம், யாருக்கு?
அங்கே கட்சிக்குள்ள இருந்தப்ப அதோட பிரதிபலிப்பும் வெளிப்பட்டிருக்கும் இல்லையா?
எனக்கு எனக்கு நான் வந்து எல்லாருக்குமே தெரியும். நான் அவருக்கு வேண்டியவர்னு பச்சையப்பாஸ் காலேஜில் மூணு வருஷம் படிக்கும் போதும், அப்புறம் எம்ஏ படிக்கும் போதும், பிஎல் படிக்கும் போதும் எல்லாருக்கும் தெரியும். அப்படி அதெல்லாம் யாரும் வந்து இல்லை. அவ்வளோ இருந்தும் duraimurugan கட்சியில் தலைவர் பக்கம் நிற்கிறாருந்தா எனக்கு தான் பாராட்டு தான் இருக்கும். உளுந்தூர்பேட்டையில் பேராசிரியர் அந்த கேட் பூட்டிட்டான், ரெண்டு மணி நேரம் ஆச்சு திறக்கிறதுக்கு. நான் தான் புரட்சி சீட்டில் உட்காந்துக்கிறேன். இவன் ரெண்டு பேரும் பின்னால் ஜாலியாக சமைச்சு ரெண்டு பேரும் வர்றது கொரட்டை விட்டு தூங்கின்னு இருக்கிறாங்க. ஏன் நான் மட்டும் இவங்களுக்கு காவல் காத்து நான் உட்காந்தேன் அப்படின்னாரு. பேராசிரியர் ஏன் அப்படி பண்ணீங்கன்னாரு. அது ஒன்றும் இல்லைண்ணே, அந்த ஊர் கூட்டத்தில் பொதுக்கூட்டத்தில் ஒருத்தன் பேசினா, தலைவர் வந்து தமிழ்நாட்டின் காவல் தெய்வம்னா, சரி காவல் தெய்வம் நம்மளை காக்காதான்னு நாங்கள் தூங்கிட்டோம்.
எழுந்து வந்து முதுகு முதுகில் அடித்தார். நாப்தாவிலிருந்து என்னென்ன துணைப் பொருள்கள் தயாரிக்கலாம் அப்படின்னு கேள்வி. தலைவர் என்ன சொன்னார்? நாப்தாவிலிருந்து தொண்ணூற்றி ஒன்பது வகையான சப் அதாவது துணைப் பொருட்கள் தயாரிக்கலாம், அவையாவனன்னு சொல்லிட்டு தொண்ணூற்றி ஒன்பது படிச்சுட்டு உக்காந்தார். நிறைய ஒரு ஆறுமுகன் ஒருத்தர் இருந்தார். அவர் பின்னால் சீட்டாக அவருக்கு ஆறுமுகம் எழுந்து நாப்தாவிலிருந்து என்னென்ன துணைப் பொருள்கள் தயாரிக்கலாம்னு கேட்டார். அதான் சொல்லிட்டு உட்கார்றாரு. என்ன கேட்குறானா இவர் எழுந்து காது கேட்க கருவி செய்யலாம். காது கேட்க ஃபஸ்ட்டு கேள்வி.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.